என் பெயர் கணேசன். எனக்கு இருபத்தி ஐந்து வயது ஆகிறது. நான் ஒரு தனியார் கம்பெனியில் மெக்கானிக்காக வேலை செய்கிறேன். நான் என் குடும்பத்தோடு சென்னைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் என் குடும்பத்தோடு வசித்து வருகிறேன். இப்படி இருக்க என் கிராமத்திலேயே மகேஸ்வரி என்ற ஒரு பெண்ணை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவளிடம் என்னுடைய காதலை வெளிப்படுத்தவே அவளும் என் காதலுக்கு சம்மதம் தெரிவித்தாள். பிறகு எங்கள் காதலை பற்றி நாங்கள் வீட்டில் கூறவே அவர்களும் எங்கள் காதலுக்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. எனக்கும் மகேஸ்வரிக்கும் திருமணம் செய்து வைத்தார்கள். இப்படியே நாட்கள் செல்ல எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை மற்றும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. நாங்கள் இருக்கும் வீடு மிகவும் சிறியதாக இருந்ததால் நானும் என் மனைவியும் தனி குடித்தனம் செல்வதற்கு முடிவு செய்தோம். என் சொந்த ஊருக்கு பக்கத்து ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டை வாடகைக்கு பிடித்து தங்கியிருந்தோம். இப்படி இருக்க என் குழந்தைகளும் வளர்ந்து பள்ளிக்கு செல்ல தொடங்கியது. நான் படிக்காததால் நான் இந்த கம்பெனியில் மெக்கானிக்காக இருக்கிறேன். ஆனால் என் குழந்தைகளை நான் நன்றாகவே படிக்க வைக்க வேண்டும் என முடிவு செய்தேன். ஆனால் எனக்கு அதற்கு தேவையான பணம் கிடைக்கவில்லை. நான் சம்பாதிக்கும் பணம் முழுவதும் வீட்டின் வாடகைக்கும் என் குடும்பத்தை நடத்துவதற்குமே சரியாய் இருந்தது. என் குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நான் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என முடிவு செய்தேன். அதன்படி நான் வெளிநாடு செல்லலாம் என யோசித்தேன். பிறகு என் மனைவியிடம் கேட்க அவளும் நமக்காக இல்லையென்றாலும் நம் இரண்டு குழந்தைகளுக்காக நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க என்று கூறினாள். அதன்படி நானும் வெளிநாடு அனுப்பும் டிராவல்ஸை தொடர்பு கொண்டு பிறகு வெளிநாடும் சென்றேன். நான் கம்பெனியில் மெக்கானிக்காக இருந்ததால் வெளிநாட்டிலும் எனக்கு மெக்கானிக் வேலையே கிடைத்தது. அதனால் எனக்கு தேவையான பணத்தை நான் சம்பாதிக்கவும் ஆரம்பித்தேன். மாதா மாதம் வரும் சம்பளத்தில் என் செலவுக்கு சிறிதளவு எடுத்துக்கொண்டு மீதமுள்ள மொத்த தொகையும் என் மனைவியின் பேருக்கு மணியார்டர் மூலம் அனுப்பி வைப்பேன். அதை வைத்து அவள் என் குழந்தைகள் மற்றும் வீட்டை சந்தோஷமாக நடத்தி வந்தாள். இப்படி மூன்று வருடங்கள் போனது. கணேசனுக்கு அங்கு நிறைய சம்பளம் என்பதால் அவன் அனுப்பும் பணத்தின் மூலம் சொந்தமாக ஒரு வீடும் வாங்கினார்கள். இப்படி இருக்க கணேசன் சந்தோஷமாக தன் மனைவி மற்றும் குழந்தைகளை பார்ப்பதற்காக அவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் தன் மனைவிக்கு தான் வெளிநாடு சென்றாலும் அவளை பார்த்து பேச வேண்டும் என்பதற்காக ஒரு செல்போனை வாங்கி கொடுத்தான். இப்படி ஒரு மாத லீவுக்கு பிறகு கணேசன் திரும்பவும் தன் வேலை விஷயமாக வெளிநாடு சென்று விட்டான். இப்படி இருக்க நான் ஊருக்கு சென்ற பிறகு என் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் சந்தோஷமாக வீடியோ காலில் பேசுவேன். நான் பேசி வைத்த பிறகு என் மனைவி அந்த செல்போனை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆரம்பித்தாள். அதன்படி அவள் சமூக வலைதளங்களையும் அந்த செல்போனில் ஏற்றினாள். அதையும் பயன்படுத்த தெரிந்து கொண்டாள். அதன் மூலம் சமூக வலைதளங்களில் தன்னுடைய போட்டோவை தினமும் பதிவேற்ற ஆரம்பித்தாள். அதன் மூலம் அவளுக்கு நிறைய நண்பர்கள் அவளுடைய சமூக வலைதளங்களை பின்தொடர ஆரம்பித்தார்கள். அவள் அடிக்கடி அவள் போட்டோ மற்றும் வீடியோவை அதில் பதிவேற்றம் செய்து கொண்டே இருந்தாள். அதன் மூலம் நிறைய பேர் அவள் அழகாக இருக்கிறாள் என அவளை ரசிக்க வைக்கும்படி சில மெசேஜ்களை அனுப்பினார்கள். அதன் மூலம் நிறைய ஆண்கள் தன்னை பற்றி புகழ்ந்து பேசுவது அவளுக்கு மிகவும் பிடித்து போனது. இப்படியே இருக்க சில நாட்களில் தன் கணவன் மற்றும் குழந்தைகளை மறந்து செல்போனே கதி என இருந்தாள். இப்படி இருக்க நான்கு ஐந்து பேருடன் அவள் மிகவும் நெருக்கமாக பழகவும் ஆரம்பித்தாள். அவளுடைய நம்பரையும் அவர்களுக்கு கொடுத்து அடிக்கடி போனில் பேசுவது, அவர்களுடன் வீடியோ கால் பேசுவது என இருந்தாள். இப்படியே இருந்து கொண்டிருக்க அவளுக்கு செல்போனால் தவறான பழக்கம் ஏற்பட்டது. அவள் பேசி பழகி வந்த ஆண்களை தன் மகள் மற்றும் மகன் இருவரும் பள்ளிக்கு சென்றவுடன் தனிமையில் இருக்கவும் அழைப்பாள். இப்படியே மாத கணக்கில் போய்க் கொண்டிருந்தது. திடீரென ஒரு நாள் பள்ளிக்கு சென்ற தன் மகள் உடல்நிலை சரியில்லாததால் வீட்டிற்கு வர அங்கு தன் அம்மாவும் வேறு ஒருவரும் தனிமையில் இருந்ததை பார்த்த அந்த பெண் குழந்தை அதிர்ச்சியடைந்தது. அது மட்டும் இல்லாமல் தன் அம்மா போனில் பேசுவது, அவர்களுடன் மெசேஜ் செய்வதை அனைத்தையும் அந்த பெண் குழந்தைக்கு தெரிந்து போனது. இப்படியே போய்கொண்டிருக்க இரவு தூங்கும் பொழுதும் தன் இரு குழந்தைகளையும் அவள் கண்டு கொள்ளாமல் தன் சமூக வலைதள நண்பர்கள் மூலம் வீடியோ காலில் பேசிக்கொண்டே இருப்பாள். இதை அனைத்தையும் என் பெண் குழந்தையும் என் பையனும் கேட்டுக்கொண்டே படுத்திருந்தனர். என் குழந்தைகளுக்கு விவரம் தெரிந்த காரணத்தினால் தன் அம்மா தவறான பாதையில் செல்கிறாள் என அவர்களுக்கு தெரிந்து போனது. அதனால் அந்த சிறு குழந்தைகள் இருவரும் முடிவு செய்து இதை இப்படியே விடக்கூடாது என தன் அப்பா கால் செய்யும் பொழுது அவரிடம் அம்மா தவறாக நடந்து கொள்வதை பற்றி சொல்லியே ஆக வேண்டும் என முடிவு செய்தனர். அதே போல ஒரு நாள் தன் அப்பா கால் செய்ய அந்த இரு குழந்தைகளும் தன் அம்மாவிடம் இருந்து கொஞ்சம் தூரமாக சென்று தன் அப்பாவிடம் அம்மா வேறு யாருடனோ வீடியோ கால் மற்றும் போனில் பேசிக்கொண்டே இருக்கிறார். எப்பொழுதுமே போனை மட்டும் உபயோகித்து கொண்டே இருக்கிறார். எங்களை பற்றி அம்மாவிற்கு அக்கறையே கிடையாது. எப்பொழுதுமே போனை நோண்டுகிறாரே தவிர எங்களை கண்டுகொள்வதே இல்லை என்று தன் அப்பாவிடம் சொல்லி இரு குழந்தைகளும் அழுது கொண்டு இருந்தனர்.
அதை கேட்டவுடன் நான் அதிர்ச்சியானேன். இந்த விஷயத்தை இப்படியே விட்டால் தன் குடும்பமே நாசமாகிவிடும். அது மட்டும் அல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவரும் நம் குடும்பத்தை பற்றி மிகவும் கேவலமாக பேசுவார்கள் என யோசித்த கணேசன் தன் மகளிடம், இனிமேல் உன் அம்மா என்ன பண்றா, உங்க அம்மாவை பத்தி பார்க்க யாரெல்லாம் வீட்டுக்கு வர்றாங்க, எப்போல்லாம் போன்ல பேசுறா என்று பாரு. நான் அடுத்த முறை உனக்கு கால் செய்யும் போது அதெல்லாம் என்கிட்ட சொல்லு என்று கூறினார். அதை கேட்ட மகளும் தன் அப்பாவிடம் சரி என்று கூறினாள். அதே போல அவளும் கவனித்து தான் அப்பா கால் செய்யும் பொழுது தன் அம்மாவிடம் இருந்து விலகிச் சென்று தன் அப்பாவிடம் நடந்த அனைத்தையும் கூறினாள். ஆனால் இருவரும் பேசிக்கொள்வது மனைவி மகேஸ்வரிக்கு தெரியாது. அவளுக்கு தெரியாமல் அவள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் தன் அப்பாவிடம் அவளுடைய மகள் சொல்லிக்கொண்டே இருக்க, ஆனால் மகேஸ்வரி தினமும் இரவு நேரத்தில் மற்றும் பிள்ளைகள் இல்லாத நேரத்தில் தினமும் ஒரு ஆணை அழைத்து அவருடன் தனிமையில் இருந்து வந்தாள். இப்படியே இருக்க ஒரு நாள் இரவு ஆனது. சுமார் பன்னெண்டு மணி இருக்கக்கூடிய நிலையில் தான் அம்மா யாரிடமோ கால் பேசுவதை தூங்குவது போல அந்த பெண் குழந்தை கேட்டுக்கொண்டிருந்தது. அப்பொழுது அவள் வீட்டுக்கு வந்துவிடு என கூறியதையும் தூங்குவது போல நடித்து கொண்டே கேட்டுக்கொண்டிருந்தது. பிறகு சிறிது நேரம் கழித்து ஒரு ஆண் வீட்டிற்கு வர வீட்டில் உள்ள கதவை சாத்திவிட்டு தன் குழந்தைகளை கீழே தூங்க வைத்துவிட்டு அவர்கள் இருவரும் மாடியில் உள்ள ஒரு அறைக்கு சென்று விட்டனர். இப்படி இருவரும் ஒன்றாக செல்வதை அந்த பெண் குழந்தை பார்த்து கொண்டே இருந்தது. தன் அம்மா யார் என்று தெரியாத ஒருவருடன் சேர்ந்து என்ன செய்கிறார் என பார்ப்பதற்காக எதுவும் சத்தம் போடாமல் சிறிது நேரம் கழித்து அந்த அறைக்கு மெதுவாக சென்று பார்த்தது. அப்பொழுது மகேஸ்வரியும் வீட்டிற்கு வந்த ஒருவருடன் சேர்ந்து தனிமையில் இருந்து கொண்டிருந்தனர். அதை பார்த்து அந்த குழந்தை அதிர்ச்சி ஆனாள். தன் அம்மா இப்படி ஒரு விஷயத்தை செய்வது அவளால் தாங்க முடியவில்லை. தன் அம்மாவை பற்றி அவள் மிகவும் மோசமாக நினைக்க ஆரம்பித்தாள். தன் அப்பாவிற்கு இப்படி ஒரு துரோகத்தை எப்படி செய்ய மனம் வந்ததோ என யோசித்து கொண்டு பிறகு தன் அறைக்கு சென்று உறங்குவது போல படுத்துவிட்டாள். சில மணி நேரம் கழித்து மகேஸ்வரியும் மாடியிலிருந்து கீழே வந்து உறங்கிவிட்டாள். இப்படி இருக்க மறுநாள் காலையில் எப்பவும் போல கணேசன் கால் செய்தார். எப்பவும் போல தன் குழந்தைகளிடம் கணேசனும் பேச ஆரம்பிக்க தன் குழந்தைகள் தன் அம்மாவை பற்றி நேற்று இரவு நடந்த அனைத்தையும் கூறினார்கள். அதை கேட்டவுடன் கணேசனுக்கு உயிரே போனது போல இருந்தது.
இதை ஏற்றுக்கொள்ள முடியாத கணேசன் உடனே கிளம்பி வெளிநாட்டிலிருந்து வீட்டிற்கு வருவதற்காக புறப்பட்டார். கணேசன் வீட்டிற்கு வருவதை பற்றி மகேஸ்வரிக்கு எதுவுமே தெரியாது. அவர் வெளிநாட்டில் இருந்து விமான நிலையத்திற்கு வந்து பிறகு வீட்டிற்கு யாரிடமும் சொல்லாமல் வந்தார். அவர் வீட்டிற்கு வந்தவுடன் அவரை பார்த்து மகேஸ்வரி அதிர்ச்சியடைந்தாள். தன் கணவன் வீட்டிற்கு வந்து மீண்டும் வெளிநாட்டிற்கு சென்று சில நாட்களிலேயே ஆன நிலையில் இவர் எதற்காக திடீரென மீண்டும் வந்து இருக்கிறார் என அவள் குழப்பம் அடைந்தாள். பிறகு மெதுவாக தன் கணவனிடம், இப்பொழுது தானே ஊருக்கு போனீங்க, அதுக்குள்ள திரும்ப வந்துட்டீங்க, என்ன ஆச்சு என்று கேட்க அவளை பற்றி தெரிந்த அவர் அவளிடம் எதுவுமே கேட்காமல் அவளிடம் பொறுமையாக பதில் சொல்லிக் கொண்டு இருந்தார். மகேஸ்வரி மீண்டும் மீண்டும் அவரிடம் கேட்க உடனே கணேசன், எனக்கு வெளிநாட்டு வாழ்க்கை பிடிக்கல, இனிமே நான் இங்கத்தான் இருந்து ஒரு மெக்கானிக் ஷாப் ஓபன் பண்ண போறேன், இனிமே நான் உங்க கூடவே இங்கேயே இருந்துடுவேன், நம்ம எல்லோரும் சந்தோஷமா இருக்கலாம் என்று கூறினார். அதை கேட்டுக்கொண்டிருந்த மகேஸ்வரியும் என்ன சொல்வது என்று தெரியாமல் அமைதியாய் நின்று கொண்டு இருந்தாள். பிறகு கணேசனும் எப்பொழுதும் போல தன் வீட்டில் இருக்க இப்படியே நாட்கள் சென்று கொண்டே இருந்தது. தன் மனைவி மகேஸ்வரி என்ன செய்கிறாள் என கணேசன் பார்த்து கொண்டே இருந்தார். யாராவது கால் செய்தால் உடனே யார் கால் செய்தது என அவளை விசாரித்து கொண்டே இருந்தார். மகேஸ்வரி எங்கேயாவது வெளியே சென்றால் கூட, நீ எதற்காக வெளியே போற, உனக்கு அங்க என்ன வேலை இருக்கு என்றெல்லாம் கேட்க ஆரம்பித்தார். இப்படியே இருவருக்கும் அடிக்கடி சண்டை வரவும் ஆரம்பித்தது. இப்படியே இருக்க மகேஸ்வரி தன் கணவன் ஏன் இப்படி செய்கிறான் என அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. முன்பெல்லாம் நம்முடன் சந்தோஷமாக பேசி வந்த அவர் இப்பொழுதெல்லாம் நம்மிடம் வெறுப்பை காட்டுகிறாரே என அவள் யோசிக்க தொடங்கினாள். அவள் பலமுறை தன் காதல் கணவன் ஏன் இப்படி செய்கிறார் என யோசித்துக் கொண்டே இருக்க, ஒருவேளை நாம் சமூக வலைதளம் மூலம் செய்த தவறுகள் எல்லாம் அவருக்கு தெரிந்து இருக்குமோ, நாம் நிறைய பேருடன் பழகியது மற்றும் தனிமையில் இருந்தது தெரிந்து இருக்குமோ, அப்படியே தெரிந்தாலும் நம்மை பற்றி யார் சொன்னது என யோசித்துக் கொண்டே இருந்தாள். அக்கம் பக்கத்தில் யாராவது சொல்லி இருப்பாரோ என நிறைய குழப்பம் அவளுக்கு ஏற்பட்டது. ஆனால் அவள் எதுவுமே தெரியாதது போல அமைதியாய் இருந்தாள். இப்படியே நாட்கள் செல்ல அவள் ஒரு விஷயத்தை யோசிக்க ஆரம்பித்தாள். அது என்னவென்றால், கணேசன் ஊருக்கு வந்த நாள் முதல் தன் மகளும் கணேசனும் மட்டும் அடிக்கடி நிறைய நேரங்களில் ஒன்றாக பேசிக்கொண்டிருந்தது அவளுக்கு தெரிய வந்தது.
அவள் நீண்ட நேரம் யோசித்த பிறகு அவளுக்கு ஒரு முடிவு கிடைத்தது. இத்தனை நாள் நாம் செய்த அனைத்தையும் கூறியது நம் மகள்தான் என அவள் முடிவு செய்தாள். அவளுக்கு தன் மகளையும் கணவனையும் பற்றி தெரிந்தபின் அவர்கள் இருவருடனும் அவள் அதிகமாக பேசுவது கிடையாது. தம்மை பற்றி தெரிந்துவிட்டதே, இதனால் நம்மால் இந்த வீட்டில் ஒரு சுதந்திரமாக வாழ முடியவில்லை என அவள் யோசித்துக் கொண்டே இருந்தாள். அது மட்டும் இல்லாமல் எந்த கால் தனக்கு வந்தாலும் அதை தன்னிடம் கொடுக்காமல் கணவன் கணேசனே பேசிக்கொண்டே இருந்தான். இதனால் அவளுக்கு மன அழுத்தம் அதிகமானது. அவளால் அந்த வீட்டில் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் தன் கணவனும் தன் மகளும் உள்ளவரை நாம் மற்ற ஆண்களுடன் பழகுவது பேசுவது என இருக்க முடியாது. நாம் பழைய மாதிரி சந்தோஷமா இருக்க வேண்டும் என்றால் நம் கணவனையும் தன் மகளையும் கொலை செய்ய வேண்டும் என யோசிக்க ஆரம்பித்தாள். பிறகு எப்படி இவர்கள் இருவரையும் கொல்வது என சில நாட்கள் யோசித்து கொண்டே இருந்தாள். ஒரு நாள் வீட்டில் மண்ணெண்ணெய் இருந்தது. அதை பார்த்து அவளுக்கு இதை வைத்து அவர்கள் தூங்கும் பொழுது அவர்களின் மேல் இதை ஊற்றி பத்த வைத்து இருவரையும் கொன்றுவிடலாம் என முடிவு செய்தாள். பிறகு யோசித்த அவள் கணேசனையும் தன் மகளையும் கொன்றுவிட்டால் தன் பையன் மட்டும் இருப்பான். அவன் நம்முடன் இருந்தான் என்றால் அவனால் நம் சந்தோஷம் பாதிக்கப்படும். நாம் முன்பு இருந்த மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியாது என யோசித்த அவள் மூன்று பேரையும் கொன்றுவிடலாம் என முடிவு செய்தாள். இப்படி இருக்க ஒரு நாள் இரவு நேரத்தில் கணேசன், மகேஸ்வரி மற்றும் அவர்களுடைய ஆண் குழந்தை, பெண் குழந்தை ஆகிய நான்கு பேரும் அமர்ந்து ஒன்றாக சாப்பிட்டு கொண்டு இருந்தன. சாப்பிட்ட பிறகு அவர்கள் எல்லோரும் ஒன்றாக படுத்து உறங்கவும் தொடங்கினர். கணேசன் மற்றும் இரு குழந்தைகளும் ஒன்றாக உறங்கி ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்லவே, ஆனால் மகேஸ்வரி மட்டும் உறங்காமல் வீட்டில் இவர்களை கொல்ல வேண்டும் என யோசித்துக் கொண்டே படுத்திருந்தாள். பிறகு நடு இரவு ஆனவுடன் அவள் வாங்கி வந்த மண்ணெண்ணெயை எடுத்து அவர்களின் மேல் ஊற்றி அவர்களை கொளுத்திவிட்டு வீட்டை விட்டு அலறிக்கொண்டு வேகமாக வெளியே ஓடி வந்தாள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் பதறிப்போய் என்ன ஆச்சு என்று கேட்க, நாங்க நாலு பேரும் ஒன்னாதான் வீட்டில் தூங்கினோம். ஆனா என் கணவன் மேலையும் என் குழந்தைகள் மேலையும் தீ பத்திருச்சு. நீங்க எப்படியாவது அவங்கள காப்பாத்துங்க என அவர்களிடம் அழுவது போல நடித்து கொண்டிருந்தாள். அவள் இப்படி கூறியதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உதவி செய்வதற்காக வீட்டிற்குள் சென்று தண்ணீர் மற்றும் சாக்கை அவர்கள் மேல் போட்டு அவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முடிவு செய்து வாகனம் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர்கள் உடம்பு மிகவும் மோசமான எரிந்த நிலையில் இருந்தது.
உடனே அங்கு வந்த காவல்துறையினர் கணேசனின் மனைவி மகேஸ்வரியிடம் இந்த சம்பவத்தை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தனர். அப்பொழுது மகேஸ்வரி, நாங்கள் எங்களுடைய வீட்டில் மண்ணெண்ணெயை வாங்கி வைத்திருந்தோம். அது எப்படி பற்றியது என்றே எனக்கு தெரியவில்லை. எல்லோரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்ததால் அவர்கள் மேல் பற்றிய பின் நான் எழுந்து வெளியே ஓடி வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை அழைத்து உதவியை கேட்டேன் என கூறினாள். இப்படியே இருக்க அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யப்பட்டு சில மணி நேரம் கழித்து கணேசன் கண் விழித்து பார்த்தார். அப்பொழுது காவலர்கள் கணேசனிடம் விசாரிக்கவே அப்பொழுது கணேசன், நான் வெளிநாடு சென்றதால் தன் மனைவி மற்றும் குழந்தைகளை பார்க்க வேண்டும் என ஒரு புதிய செல்போன் வாங்கி கொடுத்தேன். அதில் அவள் சில சமூக வலைதளம் மூலம் பல ஆண்களுடன் தொடர்பை வைத்திருந்தாள். இது வெளிநாட்டில் உள்ள எனக்கு தெரிய வந்தது. இப்படியே தன் மனைவியை விட்டு வைத்திருந்தால் தான் குடும்பமே நாசமாகிவிடும் என முடிவு செய்து நானும் வெளிநாட்டிலிருந்து வீட்டிற்கு வந்துவிட்டேன். அதனால் அவள் சந்தோஷம் என்னால் அவளுக்கு பாதிக்கப்பட்டது. இதற்கு காரணம் நானும் என் குழந்தைகளும் என்று அவளுக்கு தெரிய வந்தது. அதனால் அவள் திட்டம் போட்டு எங்களை கொலை செய்வதற்காக இரவு நேரத்தில் நாங்கள் உறங்கியவுடன் மண்ணெண்ணெயை ஊற்றி கொளுத்த முயற்சி செய்தாள். இதை கேட்ட காவலர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே கணேசனின் மனைவி மகேஸ்வரியை அழைத்து காவலர்கள் விசாரிக்க தொடங்கினர். மகேஸ்வரியின் போனையும் பார்த்தபோது அதில் அவள் நிறைய ஆண்களுடன் பேசியது மற்றும் அவர்களுடன் தவறான தொடர்பில் இருந்தது தெரிய வந்தது. பிறகு அவளிடம் மேலும் விசாரித்த போது அவள் நடந்த உண்மை அனைத்தையும் ஒத்துக்கொண்டாள். இப்படி இருக்க சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட மகேஸ்வரியின் கணவன் மகேஸ்வரியின் இந்த கொடூரமான செயலால் இறந்து போனார். பிறகு மகேஸ்வரிக்கு கொலை செய்ததற்காக தண்டனையும் கொடுத்து சிறைக்கு அனுப்பி வைத்தனர். அதுபோல மகேஸ்வரியின் இரண்டு குழந்தைகளும் சிகிச்சைக்கு பின்னர் உடல் நிறைய தீக்காயங்களுடன் காப்பாற்றப்பட்டார்கள். பாவம் அந்த இரண்டு சிறு குழந்தைகளும் தன் அம்மாவின் தவறான செயலாலும் தவறான ஆசையாலும் இப்பொழுது தன் வாழ்க்கையை இழந்து யாரும் இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கும் சூழ்நிலை இந்த சிறுவயதில் அவர்களுக்கு ஏற்பட்டது. மகேஸ்வரியும் தன் கணவன் மற்றும் தன் குழந்தைகளை கண்டுகொள்ளாமல் செல்போன் மூலம் வாழ்க்கையை இழந்து செல்போனில் சில சமூக வலைதளங்கள் மூலம் தவறான பாதையில் சென்று இப்பொழுது தன் கணவன் மற்றும் குழந்தைகளையே கொல்லக்கூடிய ஒரு இரக்கமற்ற பிறவியாய் மாறினாள். அதன் மூலம் அவளுக்கு ஜெயிலில் தண்டனையும் அனுபவிக்கிறாள். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.